Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு பார்ட் ஒன்க்கான செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தர்மலிங்கம் வந்து அழகர் இருக்கிறனால தான் வந்து எல்லா பிரச்சனையும் காரணம், என் மருமகன் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோன்னு ஆளுங்க எல்லாரையும் வந்து அழகருக்கு வந்து முடிவு கட்டுறதுக்காக வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. செம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாட்டு பாடிக்கிட்டே வந்து அழகர் வராங்க ரூமுக்கு. வந்தோடனே ஆண்டாள் வந்து பேசுகிறாங்க, இந்த வருஷம் மாதிரியே வந்து எல்லா வருஷமும் நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கணும்டா, நான் உனக்காக ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன கிஃப்ட்டு அப்படின்னு கேட்டோன்னா, அது சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன்டா அப்படின்னோடனே, சரி சரி எதுவாக இருந்தாலும் எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, ரெண்டுத்தில் ஒன்று கை தொட அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இது என்ன ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா அப்படின்னு கேட்டோன்னே, எப்போ பார்த்தாலும் இதே கேட்காத, நான் உனக்கு ஒரு சூப்பரான ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன். சரி எது எப்போ பார்த்தாலும் எதுக்காக எனக்கு கிஃப்ட் கொடுக்கணும்னு உனக்கு திடீர்னு தோணுச்சு? எப்போவுமே நீ நீ தான் வந்து என்னை சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருக்க, நான் உன்னை சந்தோஷப்படுத்த வேணாமா, அதுக்காக தான் அப்படின்னு சொன்னோன்னே, சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து விடிஞ்சிடுது. விடிஞ்சதுக்கப்புறமா இங்கே பாரதி வந்து தமிழ்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் இவ்வளோ வந்து கவலையோடு இருக்கேம்மா, விடு, எதுவாக இருந்தாலும் வந்து வருஷம் நல்லபடியாக பிறந்திருக்குல்ல, நம்ம இனிமேல் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்போம்னு தமிழ் தைரியமாக ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆண்டாள் வராங்க. வந்தோடனே வந்து தமிழ்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, நல்ல நாள் எதுவுமே ஏன் வந்து ரெண்டு பேரும் வந்து இவ்வளோ தூரம் சோகமாக இருக்கீங்க அப்படின்னா, எவ்வளோ சொல்லி பார்த்துட்டு அம்மா கேட்க மாட்றாங்க அப்படின்னா, நீ போய் முதல்ல வந்து புது ட்ரெஸ்லாம் போட்டுட்டு வந்து ஸ்வீட்டை வந்து பண்ணி வச்சுருக்காங்க, உங்கள் அப்பாவும் வந்துடுவாங்க சீக்கிரமாக, நீ முதல்ல வந்து போய் அந்த வீட்டுக்கு போய் ரெடி ஆகு, வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழை அனுப்பி வச்சிடறாங்க. அனுப்பி வச்சோன்னே, இங்கே பாரு, நீ வந்து எப்போ பார்த்தாலும் வந்து டல்லாக இருக்கிறத பார்த்தே வந்து அவள் கஷ்டப்படக்கூடாது, தமிழ் வந்து சின்ன பொண்ணு இல்லையா, அவள் வந்து ஒவ்வொரு வருஷமும் சந்தோஷமாக வந்து ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் கொண்டாடணும்னு நினப்பா, அதனால் வந்து உன் சோகத்தை தூக்கி அவகிட்ட வந்து கஷ்டப்படுத்தாத, நீ அவகிட்ட மட்டும் கொடுக்கறதில்ல, ஊரில் உள்ள எல்லாருக்கிட்டையும் வந்து நீ வந்து கஷ்டத்தையே உன் முகத்தை பார்த்தாலே இந்த இந்த பக்கம் பார்க்குறவன் அழுதுற லெவலுக்கு வச்சுக்காத, சரி சந்தோஷமாக இருக்கு, நானும் சந்தோஷமாக இருக்கணும்னு தாண்டி எல்லாமே நினச்சேன். அந்த சமயத்தில் தான் ஆதி வந்து ஃபோன் பண்ணாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, சாரதா அம்மா வந்து கிடச்சிருவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்த சமயத்தில் தான் அவர் வந்து கிடைக்க வா கண்டுபிடிக்க முடியலை, தேடி பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அதை நினச்சி தான் எனக்கு வந்து ரொம்ப கவலையாயிடுச்சு அப்படின்னா, அவர் தான் தேடி போயிருக்காருல்ல பெங்களூருக்கு, நிச்சயமாக அழைச்சிட்டு வந்துடுவார், நீ முதல்ல வந்து தைரியமாக வா, ஃபங்க்ஷன் தேவையானதெல்லாம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழைச்சிட்டு வராங்க வீட்டுக்கு. தர்மலிங்கர் ரெண்டு பேரை வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன ஆச்சுன்னா, எதுக்காக எங்களை வந்து ஏதாவது முக்கியமான ஒரு விஷயம் இருந்தால் தானே எங்களை வர சொல்வே அப்படின்னா, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அம்மா யாரை வந்து என்ன வம்பிழுக்கணும் அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, ஒன்றும் கிடையாது, வேறு யாரும் இல்லை, என் மருமகன் தான் அப்படின்னோடனே, என்ன சொல்கிற, இதெல்லாம் வந்து உன் பொண்ணோட வாழ்க்கை வந்து பிரச்சனையாயிடாத, என்ன பேசுகிற நீ, எதுவாக இருந்தாலும் வேணா ஒரு நாலு அடி அடிக்கலாம், அடித்தோன்னு அவனே வந்து உன் வழிக்கு கொண்டு வர அளவுக்கு நாங்கள் செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, இதுக்காக இவனுக்காகலாம் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு நிமிஷமும் வந்து என்னை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கான், அவங்ககிட்ட எல்லாம் வந்து என்னால் சரிக்கு சரி வந்து பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுக்க சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ தான் வந்து நாளை பின்ன யோசிச்சுக்க அப்படின்னு சொன்னாங்க. சரி நாங்கள் இப்போ என்ன செய்யணுங்கிற அப்படின்னு சொல்கிறப்ப வந்து ஒரு அதிரடியாக ஒரு திட்டம் போட்டு கொடுக்குறாங்க தர்மலிங்கம். அதை சத்தம் இல்லாமல் வந்து பே பேசி முடிச்சிடுறாங்க. முடிச்சதுக்கப்புறம் இங்கே அழகர், லக்ஷ்மி அம்மா எல்லோரும் வந்து வாசலில் வந்து உட்காந்துட்ருக்காங்க. அப்போ தான் வந்து பேசுகிறாங்க, ஆமாம் உங்கள் பொண்ணு என்ன தான் வந்து சுற்றி சுற்றி பண்ணிக்கிட்டு இருக்கா, ஃபங்க்ஷன்லாம் வந்து நல்லா தடபுடலாக வந்து தர்மலிங்கம் வந்து மாமா வந்து இப்போ பண்ணுறாரே, நான் என் கூட எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது, இவ்வளோ தூரம் அருமையாக செலவு பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறப்ப, சரி ஊரில் உள்ள எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினச்சா நமக்கு சந்தோஷம்தான் எனக்கு அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்க சமயத்தில் தான் ரெண்டு பேரும் சமையல் செய்கிற மாதிரி வந்து தர்மலிங்கம் அனுப்பின ஆளுங்க வராங்க. ரெண்டு பேரும் வந்தோடனே வந்து நாங்கள் இந்த மாதிரி வந்து வெளியூரில் இருந்து வரோம், சுற்றி சுற்றி பக்கத்து ஊர்லேருந்து வேலை தேடிக்கிட்டு இருக்கோம், யாரும் கொடுக்க மாட்றாங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் நீங்கள் வந்து என்ன எல்லாம் சமைப்பீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, எல்லாமே சமைப்போம், பெரிய பெரிய க வந்து கறி விருந்தெல்லாம் நாங்கள் அட்டகாசமாக செய்வோம், நாங்கள் அல்வா செய்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து சரி போனால் போகுது, வந்து இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமா அத்தை அப்படிங்கிறப்ப, எனக்கு ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, நீங்கள் உதவி செய்யணும்னு தோணுச்சுன்னா செய்யுங்க அப்படின்னு அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே தர்மலிங்கம் வராப்புல. வந்தோன்னே வந்து அதெல்லாம் வந்து இவங்களை யார் என்னன்னே தெரியாது, இவங்களை நம்பி வந்து எப்படி அவ்வளோ பெரிய விஷயம் கறி இதெல்லாம் வந்து கொடுக்க முடியும், சாப்பாடு வந்து சொதப்பிட்டாங்கன்னா அப்புறம் வந்து நல்ல நாள் அதுமா வந்து எல்லோரும் வந்து நிம்மதியாக சாப்பிடணும்ல, அதுக்காகலாம் வந்து தெரியாத முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு எப்படி வாய்ப்பு கொடுக்குறது அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருங்கள் அவங்க நல்லா சமைப்பாங்க, என்னை நம்பி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அழகர் வந்து சொல்கிறாங்க. ஏதோ செய்கிறேன் வேலை வேணும்னு கேட்குறவங்களுக்கு நம்ம நம்மளால் முடிஞ்சதை செய்கிறது வந்து என்றைக்குமே வந்து நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, சரி அவங்க வந்து முதல்ல யார் என்னங்கிறத வந்து அந்த பேப்பர்லாம் எடுத்து காட்ட சொல்லு, அவங்க இந்த ஊருக்காரங்க தானே என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப அவங்களோட பேப்பரெல்லாம் பார்த்துட்டு இவங்க பேர் இதெல்லாம் வந்து பார்த்துட்டு, சரி போய் வந்து சமைக்கிற வேலையை பாருங்கள், நான் சமையக்கட்டுக்கு அழைச்சிட்டு போகிறேன் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. பரவாயில்ல நீங்கள் நல்லா பயங்கரமாக திட்டம் போடுறீங்கன்னு தர்மலிங்கத்தை பார்த்து வந்து சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது, இல்லைன்னா வந்து நம்மளை மாட்டி விட்ருவாங்கல்ல, சரி நீங்கள் வந்து சமைக்கிற மாதிரி வரணும், மேற்கொண்டு வந்து பிரச்சனை அவங்கக்கிட்ட வந்து பண்ணி கூட்டத்தோட கூட்டமாக ஒரு முடிவு எடுத்துடணும், புரியுதா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம நல்லபடியாக பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா கையில் வந்து வெறும் வெறும் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப வந்து கையில் உள்ள பொருள் எல்லாத்தையும் வந்து சமைக்கிறதுலேருந்து எடுத்து காட்டுறாங்க. பார்த்தா தர்மலிங்கம் என்னோட நீங்கள் புத்திசாலிங்க, திட்டமோட தான் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் இவங்க பேசி முடிச்சுட்டு போயிடுறாங்க. இந்த வழியாக சமையக்கட்டுக்கு வர்ற பாரதி வந்து அந்த பக்கமாக போய் வந்து எப்படியோ இதை வந்து கேட்டுட்டாங்களா இல்லையாங்கிறத ஒரு ட்விஸ்ட்டோட ஒன்று வச்சுருக்காங்க. அழகருக்கு வந்து கிஃப்ட் க கொடுக்கறதுக்காக வந்து அப்படியே வந்து ஆண்டாள் வந்து கேட்குறாங்க, எதுக்கு நீ வந்து இவ்வளோ நாளாக வந்து வந்து சுற்றி சுற்றி வந்து எல்லா இடத்துலையும் வீடியோவை பார்த்து இப்படி கண்ணை கட்டி கண்டுபிடிக்கிறது தான் வந்து கண்டுபிடிச்சிருக்கியா அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் கண்ணை கட்டி அழைச்சிட்டு போகிறாங்க. ஆண்டாள் அதோட முடியுது.